இனியறிந்தேன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம் நீ, இனியறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனியறிந்தேன் காரணன் நீ, கற்றவை நீ, கற்பவை நீ, நற்கிரிசை நாரணன் நீ, நன்கறிந்தேன் நான். எம்பெருமானின் தாளினை பணிந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். கண்ணனின் ஆயிரம் நாமங்களை மீட்டு தந்த கங்கை கங்கா சப்தமி. குருட்சேத்திர போர்க்களம் யுத்தத்தில் சிங்கம் போல சுற்றித் திரிந்த பீஷ்ம பிதாமகர் அர்ஜுனனால் வீழ்த்தப்பட்டு அம்புப்படுக்கையில் சயனித்துக் கொண்டிருந்தார். உடல் முழுவதையும் அம்புகள் வை தைத்திருந்தாலும் பீஷ்மரின் தேஜஸும் கம்பீரமும் குறைவே இல்லை. அந்த வேதனையான மனநிலையிலும் பாண்டவர்களுக்கு அவர்தம் தர்மசாஸ்திரங்களை போதித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்ன அனைத்துமே கேட்டுக்கொண்டிருந்த தர்மருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பாட்டனாரே, நீங்கள் இதுவரை சொன்ன தர்மங்கள் அனைத்தும் தலை சிறந்தவையே, அதில் எள்ளளவு மையமில்லை. ஆனால் அவை எளிதில் இந்த சம்சார சாகரத்தை கடக்க வழிவகை செய்ய செய்வதில்லை. மேலும் அவை கடைபிடிக்க மிகவும் கடினமாக உள்ளது. ஆகவே எந்த தர்மம் நினைத்த மாத்திரத்திலேயே இந்த பிறவிக்கடலை கடக்கச் செய்யுமோ அந்த மந்திரத்தை தயை கூர்ந்து உபதேசியுங்கள் என்று தன்னுடைய சந்தேகத்தை பீஷ்மரிடம் தர்மர் கேட்டார். இதை கேட்டவுடன் பீஷ்மர் அங்கு நடப்பதற்கும் தனக்கு ஒரு சம்பந்தம் இல்லாத போல் நின்று கொண்டிருந்த கண்ணனை நோக்கி கை குவித்தார். பக்தியில் அவர் கண்கள் குளமானது. இப்படி ஒரு கேள்வியை கேள்வியை தர்மரை கேட்கச் செய்து சாட்சாத் அந்த கண்ணனே என்பது அவருக்கு புரிந்தது. மனக்கண்ணில் அந்த பரவனின் விஸ்வரூபம் தெரிந்தது. மெல்ல பேச ஆரம்பித்தார். அப்பனே தர்மா, இதோ இங்கு இருக்கிறானே இந்த கண்ணன், இவனது நாமங்களை கேட்டாலே போதும், கோடான கோடி ஜென்மத்தில் நீ செய்த பாவங்கள் எல்லாம் உடன் அழிந்து போகும். அவன் நாமங்களை சதா ஜபித்தால் ஆழமான இந்த சம்சார கடல் அறவே வற்றி போகும். நான் இப்போது அவன் நாமங்களை உள்ள உருகச் சொல்கிறேன், அதை நன்கு மனதில் பதித்துக்கொள் என்றபடி பீஷ்மர் கண்களை மூடினார். இந்த மாயக்கண்ணனை தியானித்தார். அவர் உடல்கள் மெல்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல ஆரம்பித்தது. அனைவரும் அதை கேட்டு மெய் மறந்தனர். அமுது மழை பொழிவதைப் போல மாதவனின் ஆயிரம் நாமங்களை பீஷ்மர் சொல்லி முடித்தார். பஞ்சபாண்டவர்களும் பீஷ்மரிடம் ஆசி பெற்றது. தங்களது வசிப்பிடத்திற்கு திரும்பினார்கள். பாண்டவர்கள் அனைவரின் மனமும் பீஷ்மரின் உபதேசங்களை கேட்டபின் தெளிந்த நீர் போல இருந்தது. ஆனால் சகாதேவன் தனது மனம் மட்டும் வருத்தத்தில் வாடிக்கொண்டிருந்தது. அதை உணர்ந்தது போலத்தான் சற்றென்று அங்கு வந்தான். கையில் புல்லாங்குழலை வைத்து கொண்டு நின்ற அவனை கண்டதுமே சகாதேவனின் மனதில் அமைதி கிடைத்தது. அவனது மோகன புன்னகை ஆளை மயக்கியது. கரு நீலமேகம் போன்ற அவனது திருமேனியில் நிறம் அவன் பொழியப் போகும் கருணை மழையை உணர்த்தியது. கண்ணனின் பாத மலர்களில் சகாதேவன் கையிலிருந்து நழுவிய பொருளைப் போல கீழே விழுந்தான். கண்ணா, பரம்பொருளே, வைகுண்டவாசா, கோவிந்தா, உலகமுய்ய பீஷ்ம பிதாமகரின் வாயிலிருந்து உனது ஆயிரம் நாமங்களை வரவைத்தாய். ஆனால் மனிதர்களாகிய நாங்கள் பீஷ்மரின் வாயிலிருந்து உதிர்ந்த முத்துக்களை சேமித்து வைக்கவில்லையே. ஆம் பிரபு, உனது ஆயிரம் நாமங்களை செவிகுளிர கேட்ட நாங்கள் யாதும் யாவரும் அதை குறித்து கொள்ளவில்லையே. பெறுதற்கரிய பேர் பெற்ற பின்பும் அதை நழுவவிட்ட ஏதோ துர்பாக்கியத்தை என்னவென்று சொல்வது? மாயக்கண்ணா, உன்னால் ஆகாது உண்டா? நீ நினைத்தால் எங்களுக்கு அந்த பொக்கிஷத்தை மீண்டும் தர முடியும். தயவுசெய்து இந்த ஏழைகளின் மீது கருணை பொழிந்து அருள் செய்வா என்றான் சகாதேவன். உனது சகஸ்ரநாமத்தை முழுவில் முழுவழியில் நாங்கள் பெற உபாயம் சொல்வா என்றான் சகாதேவன். மாதவனின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டான். சரணடைந்தவர்களை ஒருபோதும் கைவிடாத எம்பெருமான் பரம்பொருள் அந்த கேசவன் உற்ற பக்தன் சகாதேவனை கைவிடுவானா? அவனுக்கு அருள்மழை பொழிய சித்தம் சித்தம் கொண்டான். சகாதேவனே, கலங்காதே. பீஷ்ம பிதாமகர் உத்தராயண புண்ண உத்தராயண பிறந்தும் என்னோடு இரண்ட கலப்பார் இரண்டர கலப்பார். பின்பு அவரது கழுத்தில் இருக்கும் ஸ்படிகமணி மாலையை எடுத்து நீ அணிந்து கொள். என்னை மனமாற தியானி. உன் வாயிலிருந்து தானாகவே சகஸ்ராமம் அருவி போல் கொட்டும். உன் மூலமாக இந்த வையகம் விஷ்ணு சகஸ்ராம் என்ற அமிர்தத்தை மீண்டும் பெறும் என்றபடி கண்ணன் சகாதேவனிடம் தோளில் தன் திருக்கரங்களை வைத்து சமாதானம் செய்தான். ஆனால் சகாதேவனின் மனம்தான் சாந்தி அடையவில்லை. சாதாரண ஸ்படிக மாலைக்கு இவ்வளவு முக்கியத்துவமா மகத்துவமா என்று எங்கே எங்கிருந்து வரும் என்று கேள்வி மனதில் உதித்தது. கூடவே கண்ணன் நம்மிடம் விளையாடுகிறானா என்ற சந்தேகமும் வந்தது. அதை அவனது முகம் அப்பட்டமாக காண்பித்தது. அதை கவனித்த கண்ணன், என்ன சகாதேவா, சாதாரண ஸ்படிகமணிக்கு இவ்வளவு மகத்துவமா என்று சிந்திக்கிறாயா என்று கேட்டார். கண்ணனிடமிருந்து இருந்த அந்த கேள்வியை சற்றும் எதிர்பாராத சகாதேவன் சற்று விழிக்கத் தொடங்கினான். அதை கண்ட மாயக்கண்ணன் கம்பீரமான குரலில் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தான். பல ஆண்டுகளுக்கு முன்னால் பீஷ்மரின் இளமை காலத்தில் நடந்த சம்பவம் அது. கங்கை ஆற்றங்கரை அதில் சிந்தித்தபடியே ஒரு வாலிபன் நடந்து கொண்டிருந்தான். அந்த சிறு வயதில் அவனுக்கு இந்த வீரமும் கம்பீரம் அவனையும் ஆச்சரியத்தில் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆனால் அவனது முகத்தில் கவலையின் சாயல். கவலை தீர்க்க ஒரு வழி கண்ணவன் போல கங்கா நதியை பார்த்து பேசத் தொடங்கினான். அம்மா, உலகில் உள்ளவர்கள் உன் பெருமையை எண்ணி உன்னை கங்கமாதா என்று அழைக்கிறார்கள். ஆனால் எனக்கோ என்னை பெற்ற தாய் நீதான் அம்மா. தந்தை சந்தர் மகாராஜா மச்சகந்தி என்ற பெண்ணை விரும்பினார். ஆனால் அவர் அந்த பெண்ணை என் திருமண வாழ் தடையாக இருக்கும் என்பதை அறிந்து நான் சற்றென்று கொதித்து எழுந்தேன். இனி என் வாழ்வில் இறுதி மூச்சு உள்ளவரை நான் பிரம்மச்சாரியாக வாழ்வேன் என்று சபதம் எடுத்தேன். அனைவரும் சிந்திக்க கூட தயக்கம் காரியத்தை நான் செய்தால் செய்ததால் தேவர்கள் என்னை பீஷ்மன் என்று பெயர் சூட்டினார்கள். ஆனால் உண்மையான சிக்கல் இனிதான் தொடங்க உள்ளது. தாயே, என் வாழ்வில் நான் நூலளவும் பிறழாமல் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அதற்குண்டான சக்தியை என்னை கருவில் சுமந்த தாயான நீ தர வேண்டும். ஆம், நீதான் தர வேண்டும் என்று கங்கா நதியின் முன் மண்டியிட்டு வேண்டினார். அந்த வாலிபன் அது வேறு யாரும் இல்லை, சாட்சாத் பீஷ்மர். அவர் எப்படி பிரார்த்தனை செய்ததுதான் தாமதம். கங்காதேவி அவர் முன் பிரத்யட்சமாக காட்சி தந்தாள். தனக்கு அருள் வந்த தாயின் பொற்பாத கமலங்களை இளவயது பீஷ்மர் வணங்கினார். அவரை தட்டு தூக்கி தாயன்பு பெருக மார்புடன் அணைத்து கொண்டாள் கங்காதேவி. மகனே தேவவிரதா, இல்லை இல்லை பீஷ்மா, ஆம் அதுதானே உன் புதிய பெயர். நீ செய்த செயல் என்னை பூரிப்பில் ஆழ்த்தியுள்ளது மகனே. என்னை உலகம் உள்ளவரை உன் புகழ் நிலைக்கும். கவலைப்படாதே, என்னை என் கையை நீட்டு, எங்கே கையை நீட்டு என்று பீஷ்மரை பார்த்து கங்காதேவி அன்பு கட்டளையிட்டாள். பீஷ்மரும் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர் போல தன் இரண்டு கைகளையும் தாயின் முன் முன் நீட்டினார். கங்காதேவி கங்காதேவியின் ஜலத்தை சிறிது தன் கைகளில் எடுத்து அதை பீஷ்மரின் கையில் இட்டாள்.
அந்த நீர் சூரிய ஒளியில் மின்னிக்கொண்டே பீஷ்மரின் கைகளில் சேர்ந்து பீஷ்மர் தன் கையால் பார்த்தார். ஆனால் அது கங்கா ஜலத்தை காணவில்லை. அதற்கு பதில் ஸ்படிகமணி மின்னிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த பீஷ்மரின் கண்கள் ஆச்சரியத்தில் அகண்டு விரிந்தது. அதை கண்ட கங்காதேவி தன் மகன் கேட்கும் முன்னால் தானே விளக்கம் தர ஆரம்பித்தாள். மகனை பீஷ்மா, தூய்மையான கங்கா ஜலமே உன் கைகளில் ஸ்படிகமணிகளாக மின்னுகிறது. இதை மாலையாக அணிந்து கொள். இதன் வடிவில் உன்னோடு இருந்து உன்னை நான் எப்போது வழிநடத்துவேன், கவலை வேண்டாம். இந்த ஸ்படிகம் போல உன் மனம் நிச்சயமாக நிச்சலமாக இருக்கும் என்று ஆசைகள் கூறி தனது மகன் பீஷ்மன் தலையில் தனது கரத்தை வைத்து ஆசை வைத்துவிட்டு கங்கா ஜலத்துடன் கங்காதேவி கலந்தாள். இப்படி பீஷ்மன் மேற்கொ மேற்கொண்ட கடுமையான விரதத்தை நிறைவேற்ற கங்காதேவியே ஸ்படிகமணிகளாக மாறி தனது மகனுக்கு துணை நின்றாள். ஆகவே பீஷ்மருக்குள் இருக்கும் இந்த ஞானம் இந்த ஸ்படிகமணிகளாலும் இருக்கும் புரிந்ததா சகாதேவா என்றபடி மாதவன் யாரும் அறியாத ஒரு தேவ ரகசியத்தை தன் பக்தனுக்காக போட்டு உடைத்தான். எனக்கு பீஷ்மரின் பிரம்மச்சரிய விரதத்திற்கு துணை என்று யார் என்று தெரியும், யார் என்றும் புரிந்தது. கங்காதேவிக்கு எப்படி உலகமே போற்றும் பீஷ்மரை குழந்தையாக பெறும் பாக்கியமும் பீஷ்மருக்கு துணை நிற்கும் பாக்கியமும் எப்படி கிடைத்தது என்றும் புரிந்து, ஆம் கண்ணா, உனக்கு உன் வாமன அவதார் நினைவில் உள்ளதா? அதில் நீ இரண்டடியால் உலகை அளந்த பிறகு பிரமேவே பிரம்மதேவர் தம் கமண்டலத்தில் நீரால் உன் திருப்பாதங்களுக்கு அபிஷேகம் செய்தார். அந்த நீரே இன்று வையகத்தில் பாவம் போக்கும் புண்ணிய நதியை கங்கையாக திகழ்கிறது. இல்லை என்றால் சாதாரண ஒரு நதிக்கு பாவம் போக்கும் பெயராற்றல் எப்படி வரும்? அது மட்டுமா, உன் பாத தீர்த்தத்தை என்றும் தலையில் சூட்டி கொண்டல்லவா பக்தியா பசுபத்திய பசுபதியான பரமேஸ்வரனும் சுடுகாட்டில் திரிந்தாலும் பக்தர்களால் சிவன், அதாவது மங்களமானவன் என்று அழைக்கப்படுகிறார். இத்தனை மகத்துவம் கங்கைக்கு வந்ததற்கு காரணம் உன் பாத வைபவமே. ஆகவே இந்த பாதத்தில் சரணாகதி செய்கிறேன் மாதவா என்று மாதவன் பாதங்களில் சகாதேவன் சாஷ்டாங்கமாக விழுந்தான். பிறகு அவன் பீஷ்மரின் படிகமாலை அணிந்து கொண்டு சிவன் நாராயணனை தியானித்தான். அவன் வாயிலாக இந்த வையகத்திற்கு மீண்டும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கிடைத்தது. இப்படி கங்கமாதா தமது நமது பாவங்களை மட்டும் போக்கவில்லை, சம்சாரம் என்னும் கடலில் துரும்பை போல தத்தளிக்கும் நமக்கு படகு போல் விளங்கும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மீட்டும் தன் மீட்டு தந்திருக்கிறாள். இன்னும் அவள் மகிமைக்கு பெருமைகளும் ஏராளம் ஏராளம் ஏராளம். அப்பேற்பட்ட உன்னதமான சத்தியமான காரியத்தை கண்ணை யார் யார் மூலம் நம்மளுக்கு விளக்கி கொடுக்கணும், விளக்கி சொல்லணும், அதில் பொருள் புரிந்து நான் வாழணுன்றதுக்காகவே கண்ணனால் சொல்லப்பட்டு பீஷ்மன் மூலம் நமக்கு கிடைத்த விஷ்ணு சஹஸ்ரநாமம். இதை நாம் புரிந்து கொண்டு சாயங்காலம் சாயங்காலம் வீட்டில் ஒரு வாட்டி சகஸ்ரநாமம் சொல்ல முயற்சி பண்ணி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா முடியாதவா தெரியாதவா சகஸ்ரநாமத்தை வீட்டில் கேசட்டில் போட்டாலாவது கேட்டாலே அதனுடைய வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத தேவையில்லாத சிந்தனைகள் வராமல் நல்ல சிந்தனையோடு நல்ல எண்ணத்தோடு நல்வாழ்க்கை நலமாக வளமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.